Tamil Kural நேயர்களுக்கு வணக்கம். நம்மோடு இன்று நேர்காணலுக்காக இணைந்திருப்பவர் காங்கிரசின் மாநில செயலாளர் Kamalika Kamaraj அவர்கள். வணக்கம் மேம்.
வணக்கம்.
மேம், சமீப காலமாகவே வந்து செல்வப்பெருந்தகை அவர்களுக்கு வந்து இந்த பகுஜன் சமாஜ் முன்னாள் மாநில தலைவர் ஆம்ஸ்ட்ராங் அவருடைய படுகொலைக்கும் செல்வப்பெருந்தகை அவர்களுக்கும் வந்து தொடர்பு இருக்கு அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயம் வந்து தொடர்ச்சியாக வந்து ஊடகங்கள்லையும் செய்திகள்லையும் வெளிவரதை பார்க்க முடியுது. இது குறித்து உங்களுடைய பார்வை மேம்?
அதாவது வந்து இந்த கொலை வந்து சொல்லப்போனால் இது வருத்தம் அளிக்கக்கூடிய ஒரு விஷயந்தான். ஒரு பட்டியலினத்தை சார்ந்தவர் ஒரு தலைவர் இத்தனை ஆண்டு காலம் கடந்து வந்து ஒரு மக்களின் குரலாக பேசப்பட்ட ஒரு தலைவர், அவருடைய இழப்பை வந்து நம்ம ஈடு செய்ய முடியாது. அதை வந்து இந்த நேரத்தில் வருத்தத்தை தெரிவிச்சுட்டு, ஆனால் இதை வந்து இவங்க வந்து அரசியலாக்க பார்ப்பதும் பேசுவதும் வந்து தான் வேடிக்கையாக இருக்குது அப்படின்னு தான் நம்ம சொல்லலாம். அதில் வந்து இப்போ இருக்கிற எங்கள் காங்கிரஸ் கட்சியின் மாநில தலைவரை வந்து இவர் வந்து இதற்கு சம்மந்தப்பட்டிருக்காரு அப்படிங்கிறத வந்து இத்தனை மாதம் கழித்து இதை வந்து இப்போ வெளியில் கொண்டு வராங்க அப்படின்னும் போது இதுலேயும் அரசியல் இருக்குது அப்படின்றத நான் பார்க்குறேன். ஏன்னா வந்து இது ஆரம்பத்தில் வந்து இந்த கொலையை பற்றி பேசப்படும் போதே அந்த நேரத்திலேயே அவரோட இறுதி சடங்கு முடியும் போது கடைசி வரைக்கும் இருந்து அந்த நேரத்தில் பேட்டி கொடுத்து இந்த மாதிரி விஷயங்கள் இருக்குது, இதில் இருக்க உண்மை குற்றவாளிகளை வந்து சட்டமன்றம் வந்து அதாவது வந்து வெளிக்கொண்டு வரணும் அப்படிங்கிறது வந்து அழுத்தம் திருத்தமாக சொன்னவர் எங்கள் தலைவர் தான் சொல்லலாம். ஸோ அப்படின்னும் போது இதில் அவருக்கு வந்து ஏதோ ஒரு பின்னாடி அவருக்கு யாரோ இருக்காங்க, இல்லை சம்திங் இவர் சம்மந்தப்பட்டிருக்கார், இது இப்படி இருந்துச்சுன்னா இதை வலியுறுத்தி சொல்ல வேண்டிய அவசியம் என்ன இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். இது இங்கே அங்கன்னு மட்டும் கிடையாது, எல்லா மாவட்டங்கள்லையும் அவர் வந்து நிறைய சுற்றுப்பயணம் மேற்கொள்ளும் இடங்கள்லாம் வந்து இதை பற்றிலாம் சொல்லும்போது நிச்சயமாக உண்மை குற்றவாளிகளை வந்து கண்டுபிடிக்கணும். இது வந்து இப்போ நம்ம தேடப்பட்டு, அதாவது 6 மணிக்கு கொலை நடந்தவுடனே 8 மணிக்கு வந்து அரெஸ்ட் ஆகுறாங்க, அப்போ வந்து இவங்கெல்லாம் வந்து கூலிப்படையாக இருக்கும் அப்படின்னும் போது உண்மை குற்றவாளி யாருன்றது வந்து சட்டம் வந்து தன் கடமையை வந்து தீவிரப்படுத்தி செய்யணும் அப்படிங்கிறதான் வந்து அழுத்தம் கொடுத்துட்டு இருந்தவர் தான் எங்கள் தலைவர் நான் சொல்லலாம். ஸோ அப்படி இருக்கிறவர் வந்து இதில் சம்மந்தப்பட்டிருக்காரு அப்படிங்கிறத வந்து இப்போ வந்து ஒரு 2.75 மாதம் கழித்து இந்த விஷயத்தை பேசுறது வந்து முழுக்க முழுக்க இது வந்து அரசியல் அப்படிங்கிறத வந்து என்னோட பார்வையில் நான் பார்க்குறேன்.
இப்போ ஆம்ஸ்ட்ராங் அவர்களுடைய இந்த படுகொலையை வந்து அரசியலாக்குறாங்கங்கிறது வந்து ஆரம்ப காலத்தில் இப்போ கொலை நடந்ததோ அதுலேருந்தே கூட பேசுறதை பார்க்க முடியுது. பல கட்சியினர் வந்து இந்த கொலையில சம்மந்தப்பட்டிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி கட்சியின் பெயரை குறிப்பிட்டு ஒரு ஒரு கட்சியிலிருந்து இந்தந்த நபர் அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள்லாம் இருந்தது. இப்போ 29க்கும் மேற்பட்டவர்கள் வந்து இப்போ கைதாகக்கூடிய நிலையில வந்து மீண்டும் அவருடைய பெயர் இருக்கு, செல்வப்பெருந்தகை அவருடைய பெயரை வந்து இப்போ பாஜகவினர் வந்து குறிப்பிடுறதை பார்க்க முடியுது. இது வந்து தொடர்ச்சியாக ஒரு ஒரு கைதின் போதும் இல்லை இப்போ என்கவுண்டர்லாம் கூட ஆம்ஸ்ட்ராங் அவருடைய படுகொலை சம்மந்தப்பட்டு என்கவுண்டர்லாம் நடக்கிறத பார்க்குறோம். இப்போ மீண்டும் செல்வ பெருந்தகையை விசாரிங்க இந்த மாதிரிலாம் வந்து இப்போ வழக்கு கூட பகுஜன் சமாஜிலிருந்து தொடரப்படுறதெல்லாம் பார்க்குறோம். இப்போ அதற்கான அடுத்த கட்டம் எப்படி நகருதுன்னு பார்க்குறீங்க?
அதாவது வந்து இது இந்த இறப்பு நடந்த உடனே வந்து இவர் வந்து பேசின விஷயம் வந்து என்னன்னா, ஆருத்ரா கோல்டு வந்து கோல்டு சம்மந்தப்பட்டு இதில் வந்து 5000 கோடி வந்து பிஜேபியில் இருக்கும் நபர் வந்து இது பண்ணியிருக்காங்க அப்படின்ற விஷயத்தை இவர் அழுத்தம் திருத்தமாக சொன்னார். இதை சொன்னதுக்கு அப்புறமா வந்து டோட்டலாக இவர் பக்கம் வந்து வேற விதமாக திருப்பப்பட்டது. அப்போத்துலேருந்தே வந்து அண்ணாமலைக்கும் வந்து அவர் ஒரு பக்கம் வந்து பேச்சுவார்த்தைகளை முன் வச்சு இவரை வந்து வம்புக்கு இழுக்கிறதும் பேசுகிறதும் ஒரு மாதிரி இருந்தது. நம்ம பார்க்க தான் செஞ்சோம். இதில் வந்து என்ன அப்படின்றது வந்து தனிப்பட்ட முறையில் ஒருத்தரை வந்து நம்ம கார்னர் பண்ணி பேசணுன்ற அவசியம் கிடையாது. ஏன் இப்போ வந்து ஆருத்ரா கோல்டில் வந்து இவ்வளோ விஷயங்கள் இருக்குன்னும் போது இதை வந்து ஏன் தோண்டி எடுக்க பிஜேபி வந்து மறுக்குது அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். மக்களுடைய பணம் 1 லட்சம் பேர் வந்து இதில் வந்து பணம் கட்டி ஏமாற்றப்பட்டிருக்காங்க. அப்போ அவங்க பணம்னா சும்மாவா? இது வந்து நம்ம கேட்க வேண்டிய இடத்துல வந்து அரசியல் கட்சி தலைவர்களும் எல்லாருமே அது உண்டு. அதை கேட்கும் போது அது சொல்றதுக்கு பதில் இல்லை. ஆனால் இப்பயும் மோடி அவர்கள் வராங்க அப்படின்னு சொன்னால் அவங்கள வந்து முன்ன நின்று ஹரிஷ் அவர்கள் வந்து வரவேற்கிறாங்க அப்படின்னும் போது அப்போ வந்து இவங்க எப்படி இதில் வந்து என்ன நடக்குதுன்றதை நம்ம பார்க்கலாம். அப்போ அவங்க பிஜேபியில் இருக்கவங்க ஒரு தவறு செஞ்சாலும் அது வந்து அங்கே கட்சியில் ஜாயின் பண்ணாங்க அப்படின்னு சொன்னால் அவங்க வந்து எல்லாமே புனிதமாயிடுறாங்க, அவங்களுக்கு வந்து ஒன்றுமே கிடையாது அப்படிங்கும்போது இதை வந்து அழுத்தம் திருத்தமாக பத்திரிகையாளர்களை சந்திக்கும் போது இவர் சொல்லும் போது இவர் பக்கம் ஃபுல்லாக வந்து ஃபோக்கஸ் திரும்புது. இது ஒரு விதம். இன்னொரு விதம் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால், தொடர்ந்து இவர் வந்து தலைவர் ஆனதுக்கு அப்புறமா காமராஜர் ஆட்சியை கொண்டு வருவோம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா மாவட்டங்கள்லையும் சொல்கிற விஷயங்களும், அதுக்கப்புறமா வந்து அவர் செயல்படுற விஷயங்களும், எந்த ஒரு காரணம் காரியம் எடுத்தாலும் அதை வந்து ஆர்ப்பாட்டம் போராட்டம் அப்படின்னு சொல்லிட்டு உடனே களம் இறங்குறதும் இதை நம்ம நல்லாவே பார்க்குறோம். ஸோ இது வந்து கட்சி சார்ந்தும் சரி 2% வந்து தொண்டர்கள் மத்தியிலே வந்து ஒரு நல்ல ஒரு எழுச்சி வந்து கொண்டு வந்திருக்காரு அப்படின்ற ஒரு சந்தோஷம் வந்து உண்மையான காமராஜர் தொண்டர்களுக்கு வந்து உண்டு. நான் எல்லா இடங்களையும் ட்ராவல் பண்ணும்போது தெரிஞ்சுக்கிட்ட விஷயமும் என்கிட்ட சொல்கிற விஷயத்தை வச்சு தான் நான் சொல்கிறேன். ஸோ இந்த மாதிரி இருக்கும்போது இப்போ இடையில ஏற்பட்ட இந்த அமலாக்கத்துறையை பற்றி எதிர்ப்பு தெரிவித்து 20,000 பேருக்கு மேற்கொண்டு அமலாக்கத்துறை எதிர வச்சு ஒரு ஆர்ப்பாட்டம் பெரிய அளவு நடக்கப்பட்டது. அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த அன்னபூர்ணா ஸ்ரீனிவாசன் அவர்களை வந்து இந்த மாதிரி பன்னுக்கும் க்ரீமுக்கும் வந்து ஜிஎஸ்டின்னு சொல்லிட்டு அந்த இது பண்ணாங்க. சொல்லி எதிர்ப்பு தெரிவித்த உடனே இந்த விஷயத்தை இவங்க எடுத்து பேசுகிறாங்க. அப்போ இதுல இருந்தே என்ன தெரியுது, இவங்க வந்து முழுக்க முழுக்க அரசியல் லாபத்திற்கு இங்க இருந்து ஒருத்தர் செயல்படுறாரு அப்படின்னு சொல்லும் போது அதை வந்து மறுக்கணும், அதை வந்து பயம் காட்டணும் அப்படின்னு சொன்னா இவங்க வாயை மூடுவாங்கன்ற ஒரு எண்ணத்துல தான் இதை செயல்படுறாங்க அப்படிங்கிறத தெளிவா சொல்ல முடியுது. அது வந்து நேரடியா பிஜேபி தாக்குனா இவங்களே வந்து கார்னர் பண்றாங்கன்ற மாதிரி இருக்கும் அப்படின்றதுனால இப்ப இந்த பிஎஸ்பி கட்சியில சார்ந்தவர் வந்து ஜெய்சங்கர் அப்படிங்கிறவர் வந்து சொல்றாரு. நான் என்ன சொல்றேன்னா, ஒருத்தங்க மேல தவறு இருக்கு, நான் சந்தேகப்படுறேன்றது வந்து அதை நம்ம ஒன்றும் சொல்ல முடியாது. நீங்க அதுக்கு வந்து சட்டம் வந்து இருக்கு, நீங்க வந்து கம்ப்ளைண்ட் கொடுக்கலாம். அதை தாண்டி வந்து நீங்க வந்து உயர்நீதிமன்றத்தில் நீங்க வந்து வழக்கு தொடரலாம். இதுல வந்து எல்லாருக்குமே அந்த ரைட்ஸ் உண்டு. நீங்க அதை செய்யாம எங்க தலைவரை வந்து நேரடியா தபால் வழியாக கடிதம் போட்டு அதாவது அவங்களோட பேச்சு தோரணையை வந்து இவங்களை சந்தேகப்படுறோன்னு கூட இவங்க சொல்லலை, இவரை வந்து பதவியிலேருந்து நீக்கணும் அப்படின்னு சொல்றது வந்து எந்த விதத்துல சரி. அப்போ இதுல வந்து சுத்தி சுத்தி பார்த்தோம் அப்படின்னு சொன்னா முழுக்க முழுக்க இவர் இங்க இருந்து தமிழ்நாட்டு மக்களை, தமிழ்நாட்டு என்ன சொல்றது காங்கிரஸின் ஒரு குரலாக இவர் இங்கிருந்து செயல்படுறது, ஒரு பட்டியலினத்தை சார்ந்த ஒரு நபர் இந்த அளவுக்கு எழுச்சியோட செயல்படுறத யாருமே விருப்பப்படலை. அதுல வந்து இன்னும் வருத்தம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பிஎஸ்பியில் வந்து உங்களுக்கு அம்பேத்கர் முன் வச்சு தான் அவர் வந்து ஆம்ஸ்ட்ராங் அவர்களும் வந்து குரல் கொடுத்துட்டு இருந்தாங்க. ஸோ அந்த வழியிலேருந்து இன்னொரு பட்டியலினத்தை சார்ந்தவர் வந்து ஒரு காங்கிரஸ் பேர் இயக்கத்தில் வந்து இருக்காரு அப்படின்னும் போது அதை வந்து வரவேற்கலைனாலும் அதை வந்து எதுவும் பேசாமனாலும் இருக்கலாம். அதை வந்து இவங்க வந்து டோட்டலாக மாற்றி நான் முன்ன போனால் நீ பின்ன வரக்கூடாது அப்படிங்கிற மாதிரி இந்த நண்டு கதை சொல்லுவாங்களே, காலை பிடிச்சி இழுத்து நானும் கெட்டு நீயும் கெட்டு நிற்கணும்னு அந்த கதையாக தான் இருக்குது அப்படின்றத நம்ம பார்க்கலாம். அதனால இது வந்து நேரடியாக தாக்காமல் கொல்லைப்புறமாக வந்து ராகுல் காந்திக்கு வந்து பேசுறது வந்து இது நல்லாவே இல்லை அப்படின்னு தான் நான் சொல்லுவேன்.
அது இப்போ நீங்கள் சொல்லும் பொழுதே கூட சொன்னீங்க, சிலர் வந்து செல்வப்பெருந்தகை அவர்களை வந்து பதவி விலகணும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயத்த வந்து சொல்கிறாங்க. அது இதே விஷயத்தில் இப்போ ஆம்ஸ்ட்ராங் அவருடைய படுகொலையில் சம்பந்தம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நிரூபிச்சுட்டு அவர் வந்து மீண்டும் பதவிக்கு வரட்டும், அது வரைக்கும் வந்து அவர் பதவி விட்டு விலகி இருக்கலாம்ல அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயத்தையும் சொல்கிறாங்க.
அதாவது என்னன்னா, ஃபர்ஸ்ட் ஒருத்தர் மேல எந்த ஒரு விஷயமும் இல்லாம, எனக்கு என்கிட்ட வந்து இப்போ இவர் வந்து தவறு செஞ்சிருக்காருன்றதுக்கு எந்த ஒரு சான்றுமே இல்லாம இவங்க வந்து நேரடியாக வந்து பதவி விலக்கணும்னு சொல்றதே வந்து அபத்தம் தான். இப்போ அவர் வந்து திருப்பி அவர் வந்து கேஸ் ஃபைல் பண்ணாக்கா இவங்க என்ன பண்ணுவாங்க? இப்போ என் மேல எந்த ஒரு பழியும் இல்லைன்னு நான் சொல்றேன். ஸோ சொல்றேன்னா நீங்க அதை வந்து நாட வேண்டிய இடம் வந்து ஒரு போலீஸ் ஸ்டேஷனாக இருக்கலாம், இல்லைன்னா நீங்கள் கோர்ட் வழியாக நீங்கள் சந்திக்கலாம். அதன் வழியே அவங்க வந்து நீ என்ன சொல்கிறாங்களோ அதை வந்து ஃபாலோ பண்ணுறதுக்கு கடமைப்பட்டிருக்கும். நீங்கள் எதுவுமே இல்லாமல் எடுத்த எடுத்த உடனே இந்த கொலையில வந்து நீங்கள் சம்மந்தப்பட்டிருக்கீங்க, நீங்கள் நேரடியாக சொல்கிறது எந்த விதத்தில் சரி? இது வந்து முழுக்க முழுக்க பார்த்தீங்கன்னா அரசியலில் இங்கே வந்து காங்கிரஸ் வந்து எழுச்சியோட செயல்படுறத விருப்பப்படலை. அதாவது அந்த காலத்தில், அதாவது நான் சொல்கிறது வந்து 57 வருடத்திற்கு முன்பு பெருந்தலைவர் காமராஜர் வந்து பட்டியலினத்தை சார்ந்தவரை வந்து முன்வைக்கணும்னு சொல்லிட்டு பொதுப்பணித்துறையிலையும் சரி, காவல்துறையிலையும் சரி, அறநிலைத்துறையிலையும் சரி பட்டியலினத்தை சார்ந்தவர்கள் வந்து முன் வச்சாங்க. அப்போ இருந்த காலகட்டம் எப்படி இருந்தது நம்ம பார்த்துருப்போம். அப்படி இருக்கும்போது இத்தனை ஆண்டு காலம் கழித்து எங்க தலைவர் ராகுல் காந்தி அவர்கள் வந்து ஒரு பட்டியலினத்தை சார்ந்தவரை வந்து ஆல் இந்திய காங்கிரஸ் கமிட்டியின் தலைவராக வச்சது வந்து ஒரு பெரிய விஷயம். அந்த இதுல இருந்து அதன் தொடர்ச்சியாக தமிழ்நாடின் மாநில தலைவராக திரு செல்வப்பெருந்தகை அவர்களை வந்து நியமிச்சது வந்து வரவேற்க வேண்டிய விஷயம். அதுக்கே வந்து 57 வருடம் ஆயிருக்கு. அந்த பார்வையோட பார்த்தவர் தாத்தாக்கு அப்புறமா வந்து பாத்தீங்கன்னா ராகுல் காந்தி தான் நான் சொல்லுவேன். ஸோ அதை வந்து ஏற்றுக்கொள்ளும் மனப்பக்குவத்தில் கூட இந்த சமுதாயத்தினை சார்ந்தவர் இருக்காங்க அப்படின்னு சொல்லும்போது மாற்று சமுதாயத்தில் இருக்கவங்களோட மனநிலைமை இன்னும் எப்படி இருக்கும் அப்படிங்கிற போது இது வருத்தம் தான் தருதுன்னு நான் சொல்லுவேன்.
இப்போ பகுஜன் சமாஜோட முன்னாள் மாநில தலைவராக இருக்கக்கூடிய ஆம்ஸ்ட்ராங் அவர்களுக்கும் செல்வப்பெருந்தகை அவருக்கும் என்ன மாதிரியான சம்பந்தம் இருக்கு? ஏன் அவங்க வந்து அவரோட கொலைக்கு வந்து இதான் இவர் தான் காரணமா இருப்பாருன்னு சொல்றாங்க?
அதாவது வந்து இவர் வந்து இவருக்கு ஆம்ஸ்ட்ராங்க்கு முன்னாடி இவர் வந்து மாநில தலைவராக அதே கட்சியில இருந்திருக்கார். ஸோ அதில் வந்து ஏதாவது இருந்திருக்கலாம். ஸோ அவங்க வந்து அதாவது என்ன சொல்றதுன்னா, இது வந்து அழுத்தம் இருக்கலாம், இல்லை யாரும் சொல்லி கொடுத்து இந்த மாதிரி பேசுங்கன்னு சொல்லலாம். இந்த மாதிரி எதை வேணாலும் கற்பனையில் என்ன வேணாலும் சொல்லிட்டு போகலாம்ல. அது வந்து எல்லாமே சரியா அப்படிங்கிறது வந்து சட்டம் தான் வந்து உங்களுக்கு அதை வந்து வெளிக்கொண்டு வந்து பேசணும். ஏன்னா ஒரு ஒரு இடங்கள்லையும் பார்த்தீங்கன்னா, இப்போ சொல்ல போனால் பிஜேபியும் சரி, அவங்க வீட்டு குடும்பத்தாரும் சரி, அரசு என்ன சொல்றது, போலீஸ் வந்து தன் கடமையை வந்து சிறப்பாக செஞ்சுட்டு இருக்கு, உடனே உடனே அதுக்குண்டான ஸ்டெப்பை எடுத்துட்டு இருக்காங்கன்னு சொல்லிட்டு இதே பிஜேபியும் சொன்னாங்க, தன் குடும்பத்தாரும் சொன்னாங்க, இந்த கட்சியில இருக்கவங்களும் வந்து ஆனால் உண்மை குற்றவாளியை கொண்டு வரணுன்றதை சொன்னாங்க. எல்லாரோட விருப்பமும் அதுதான். இதுல வந்து தப்பிக்க யாருக்கும் வந்து இடம் கொடுக்கணுன்றது விருப்பம் கிடையாது. ஸோ அந்த மாதிரி முன் வச்சுட்டு இப்போ திடீர்னு வந்து எங்களுக்கு சந்தேகம் இருக்கு, காவல்துறை மேலே எங்களுக்கு நம்பிக்கை இல்லை அப்படின்னு சொன்னா என்ன அர்த்தம்? இன்னொரு விஷயத்த நான் குறிப்பிடணும்னு நினைக்கிறேன். தென்காசி மாவட்டத்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 1.5 மாதம் இருக்கும். அப்போ வந்து இவர் வந்து எங்களுக்கு பேரணி ஒன்று நடந்துச்சு. அதில் வந்து ஃபுல்லாக வந்து வண்டியில் வந்து ரேலி மாதிரி பண்ணாங்க. ஸோ ரேலி பண்ணும்போது ஒரு 10 கிலோமீட்டர் வந்து இவர் வண்டியில் புல்லட்டில் போனார். அப்போ ஹெல்மெட் போடாமல் போனாங்க. ஹெல்மெட் போடலை அப்படிங்கிறதுக்காக மறுநாளே வந்து இவர் மேலே வழக்கு தொடரப்பட்டது. வழக்கு தொடரப்பட்டதும் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து இவர் வந்து ஒரு கட்சியின் மாநில தலைவர், இரண்டாவது சட்டமன்ற உறுப்பினர், அதுக்கப்புறமா வந்து பொது கணக்குழு தலைவருமாவும் இருக்கார். இத்தனை பதவியில இருக்கும் போதும் இப்ப இருக்க தமிழ்நாடு காவல்துறை வந்து இவர் மேல வழக்கு தொடருச்சு. அப்ப தவறு யார் செஞ்சாலும் தண்டனைக்குரியவர்கள் அப்படிங்கிறது தான் நிஜமான உண்மை. அப்படின்னும் போது இப்ப என்ன திடீர்னு காவல்துறை மேல ஒரு சந்தேகம், இதுல வந்து இவரை வந்து கார்னர் பண்றதுக்கு என்ன அவசியம் வேண்டி இருக்கு அப்படிங்கிறத நம்ம இந்த இடத்துல பார்க்கணும்.
இல்லை, இப்போ இவங்க வந்து விசாரிக்கணும் அப்படிங்கிற மாதிரியான முன்னிலை தான் வைக்கிறாங்க. இப்போ விசாரிக்கிறதா இருக்கட்டும், இல்லை காங்கிரஸே கூட இப்போ பதில் சொல்லலை இது குறித்து. இப்போ வந்து செல்வப்பெருந்தகை அவர்கள் மேலே வந்து சந்தேகம் இருக்கு, இல்லை சம்மந்தப்பட்டிருக்கிறாரு அப்படின்னு சொல்றாங்கன்னா இப்போ காங்கிரஸ் சார்ந்தவங்க யாருமே பதில் சொல்ல மாட்டேங்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி இருக்கு. அப்புறம் திசை திருப்புறாங்கிற மாதிரி ஒரு விஷயம் இருக்கு. ஏன்னா காங்கிரஸ் வந்து ரொம்ப சிறப்பாக செயல்படுது, அது வந்து ஒரு சிறப்பாக செயல்படக்கூடிய ஒரு தலைவரை வந்து இவங்க சும்மா குற்றம் சாட்டணும்னு சாட்டுறாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயத்த சொல்றாங்களே.
நிச்சயமான உண்மை அதுதான். ஏன்னா வந்து இப்ப நம்ம கடந்து வந்த காலம் இதுல வந்து எனக்கு இருக்கிற வருத்தத்தை நான் சொல்றேன். இது தனிப்பட்ட முறையில இருந்த தலைவர்கள் எல்லாமே வந்து தாத்தா இருக்கும்போது 44% இருந்த காங்கிரஸோட எழுச்சி அது வந்து குறைஞ்சு குறைஞ்சு வந்து இப்போ 4லிருந்து 6% தான் இருக்குன்னு சொல்றாங்க. அது எனக்கு கூடுதலான வருத்தம் தான் சொல்லுவேன். அப்படின்னும் போது இப்போ இவர் வந்ததுக்கு அப்புறம் தொடர்ந்து காமராஜர் ஆட்சியை மீட்டு கொடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் முன்வைக்கிற விஷயங்கள், பேசும் விஷயங்கள், அது இடத்துல ஒரு ஒரு இடத்துல செயல்படுத்துறது, இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது உண்மையான காங்கிரஸ் தொண்டர்கள் மீது இது வந்து இந்த கனவு நிஜமாயிராதா, நிஜமாகுமா அப்படின்ற ஒரு எண்ணம் வந்து இப்போ வந்து கொஞ்சம் திரும்ப ஆரம்பிச்சிருக்கு. அப்போ திரும்ப ஆரம்பிக்கும் போது எதிர்கட்சியில இருக்க தேசிய கட்சி சொல்லவே வேணாம். அப்போ வந்து ஏதாவது ஒன்று நடந்துருச்சுன்னா என்ன பண்ண முடியும் அப்படிங்கிற ஒரு வருத்தம். ஸோ அதனால வந்து இவங்க முழுக்க முழுக்க வந்து இவரை வந்து ஏதாவது ஒன்று பண்ணி இவர் வாயை அடைக்கணும், இவரை பயம் காட்டணும் அப்படின்ற ஒரு எண்ணத்துல தான் இந்த பிஜேபியும் சரி அதோட பி டீம் சொன்ன மாதிரி பிஎஸ்பியும் அதை வந்து செய்கிறாங்க அப்படிங்கிறத நான் நினைக்கிறேன். ஸோ அதனால் இப்போ வந்து ஒரு தவறு சொல்கிறாங்க, தவறு இல்லை அப்படின்னும் போது அதை சொல்லணும், அதை வெளிக்கொண்டு வரணும்னு அவசியமும் கிடையாது. ஸோ அதனால கூட அதை கடந்து போகலாம். இதை வந்து இன்னொரு விஷயம் சொல்கிறேன், இதை தொண்டர்கள் வந்து போராட்டம் பண்ணணும், இது எப்படி சொல்ல முடியும், தலைவர் மேலே வந்து இந்த மாதிரி ஒரு குற்றத்தை எப்படி வைக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆர்ப்பாட்டம் வந்து பெரிய அளவு பண்ணணும் அப்படின்னு சொல்லி முன்வைக்கும் போது இதை வந்து கூடாதுன்னு சொல்லி தடுத்து நிறுத்தியவர் தான் செல்வப்பெருந்தகை அவர்கள். ஸோ எனக்கு இது நல்லாவே தெரியும். மறுநாளே இது வந்து ஆர்ப்பாட்டம் பண்ணணும், ஏன்னா வந்து இந்த விஷயத்தை உங்களுக்கு முன் வைக்கிறாங்க, இது எப்படி கூடும் அப்படின்னு சொல்லி சொல்லும்போது, இல்லை இது வந்து தனிப்பட்ட முறையில் என் மேலே வைக்கிறாங்க, இதை வந்து கட்சியை வந்து நான் இதில் சம்மந்தப்படுத்த விரும்பல, இது என்னன்றதை நான் ஃபேஸ் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அதை இதுதான் பண்ணாங்க. இதே இதை வந்து அரசியல் ஆக்கணும் அப்படின்னு சொன்னால் இதை வந்து மாற்றி மாற்றி பேசி சொல்லி எவ்வளோ விஷயங்கள் இருக்குங்க. இதில் வந்து நம்ம நேரத்தை கடக்கிறது வந்து சரியில்லைன்றது வந்து அவரோட மனப்பான்மை. அதை வந்து நான் நல்ல விதமாக தான் நான் பார்க்குறேன்.
இல்லை, இப்போ வந்து ஒரு ஒரு கட்டத்துலையும் வந்து குற்றச்சாட்டப்பட்டுக்கிட்டே இருக்கிறாரு செல்வப்பெருந்தகை அவர்கள். இப்போ என்ன நிலைப்பாடு, இப்போ என்ன அடுத்த கட்டம் வந்து அவங்க எடுக்கணும்னு சொல்லிட்டு, முன்னாடி வந்து போராட்டம்லாம் நடக்கணும், ஆர்ப்பாட்டம் நடத்தணும்னா இப்போ கட்சியினர் சொல்கிறாங்க பேசுகிறாங்கிறதுக்கு இப்போ தடை வச்சாரு அப்படிங்கிற மாதிரி இருக்கு. இப்போ என்ன நிலைப்பாடு, அவர் பதில் சொல்லுவாரான்ற மாதிரி விஷயம்.
இல்லை, அதுதான் அவர் சொல்லிட்டாரு. அவர் என்ன பண்ணணுமோ அவர் கம்ப்ளைண்ட் கொடுக்குற இடத்துல கொடுத்துருக்காரு. என்ன வேணுமோ சட்டம் தன் கடமை செய்யும் அப்படின்றதுனால சட்டத்தின் மீது அவர் பொறுப்பை ஒப்படைச்சிட்டாரு. என் மேலே மடியில கனம் இருந்தால் தான் வழியில் பயம். ஸோ அதனால் எனக்கு இது மேலே கவலை இல்லை. அவங்க என்ன சொன்னாலும் நான் செய்ய கடமைப்பட்டிருக்கேன். என் மேலே அது தவறு இல்லை. ஏன்னா இது வந்து இதில் தவறு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அஸ்வத்தாமன் மேலே வந்து ஒரு சந்தேக பார்வை இருக்குன்னு சொன்ன அடுத்த செகண்ட் வந்து பதவியிலேருந்து விளக்குனாங்க. ஸோ அதனால வந்து என்னென்னவோ செஞ்சு பார்க்குறாங்க. அதுக்கு எல்லாத்துக்கும் ஒன்றும் சரியான பதில் இல்லை அப்படின்னும் போது ஒட்டு மொத்தமாக இவர் பக்கம் திருப்பினாக்கா ஏதாவது நடக்குமோ அப்படின்னு யோசிக்கிறாங்க. நிச்சயமா அதுக்கு வாய்ப்பு இல்லைன்னு தான் நான் நினைக்கிறேன்.
இப்போ இந்த ஆம்ஸ்ட்ராங் அவர் வழக்கில் வந்து பார்த்தோம்னா இப்போ பல கட்சியும் சம்மந்தப்பட்டிருக்கிறாங்கன்னு சொல்லிட்டு ஆதாரங்களோட வந்து அது இது பண்ணப்பட்டாலும் இப்போ அவங்களாம் வந்து கட்சியினராக இருக்கிறாங்க, இல்லை ஒரு சின்ன சின்ன பொறுப்பில் இருக்கிற மாதிரி தான் இருக்காங்க. இப்போ செல்வப்பெருந்தகை அவர்கள் ஒரு மாநில பொறுப்பில் இருக்கிறாருன்றது இப்போ அங்கே கட்சியினருக்கிடையே என்ன மாதிரியான சலசலப்புலாம் ஏதாவது இருக்கா? இல்லை கூட்டணிக்குள்ள கூட இந்த கூட்டணி கட்சியில் இருக்கிறதுனால, இப்போ ஆளுங்கட்சியோட கூட்டணியில் இருக்கிறதுனால தான் இவர் மேலே இந்த மாதிரியான குற்றச்சாட்டுகள்லாம் வைக்கப்படுதுன்னுலாம் சொல்கிறாங்க.
இப்போ கட்சி சார்ந்த வரைக்கும் எந்த சலசலப்பும் இல்லைங்க. எல்லாம் எங்கள் வேலையை நாங்கள் பார்த்துட்டு இருக்கோம். எங்களுக்கு எந்த சந்தேகமும் இல்லை. ஏன்னா முதல்ல இருந்து தலைவர் வந்து இந்த விஷயத்துக்காக முன் வச்சுட்டு இருக்காங்க, குரல் கொடுத்துட்டு இருக்காங்க. உண்மையான குற்றவாளியை கண்டுபிடிச்சே ஆகணும் அப்படிங்கிறதுல அழுத்தம் திருத்தமாக அவர் பேசிட்டு இருக்காருன்றது எங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். அதனால கட்சிக்குள்ள எந்த சலசலப்பும் இல்லை. கூட்டணியில வந்து அதுலேயும் எந்த சலசலப்பும் இருக்கா மாதிரி தெரியல. ஏன்னா வந்து சட்டம் தன் கடமையை செய்து அப்படிங்கிறத நம்ம நேரடியாக பார்க்க தான் செய்கிறோம். இதில் முழுக்க முழுக்க பிஜேபிக்கும் சரி, இது வேற அவங்கள வந்து இன்னும் பிஎஸ்பியை வந்து தூண்டி விட்டு வேடிக்கை பார்க்குறாங்களோன்ற ஒரு சந்தேகம் தான் எங்களுக்கு கூடுதலாக இருக்குது. ஏன்னா ஒரு ஒரு விஷயங்களா நாங்கள் முன் வச்சு ஆர்ப்பாட்டம், ஏன்னா பதிலடி கொடுத்துக்கிட்டே இருக்காரு இவர். பிஜேபி என்ன செஞ்சாலும் அதுக்கு பதிலடி கொடுக்கும்போது என்ன ஆகும், இவ்வளவு நாள் மௌனமாக இருந்தாங்க, இப்போ என்ன புதுசாக வந்து இது பண்ணிட்டு இருக்காங்களே அப்படின்னும் போது அது வேண்டாம் அப்படிங்கிறதுனால இவர் மேலே இருக்க தேவையில்லாத விஷயங்களை வந்து திசை திருப்பும் வேலை தான் இந்த பிஜேபி பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்றத சொல்றேன்.
ஆம்ஸ்ட்ராங் அவருடைய மரணத்தின் போது செல்வப்பெருந்தகை போயிட்டு பத்திரிகையாளரிடையே வந்து ஒரு விஷயத்தை வந்து சொல்லியிருந்தார். இப்போ ஆம்ஸ்ட்ராங் அவர்களை கொலை பண்ணுறாங்கன்னா கோழைங்க தான் வந்து கொலை பண்ணுவாங்க அப்படிங்கிற மாதிரியான விஷயத்த வந்து சொல்ல, பின்னாடி வந்து தான் குத்தி இந்த மாதிரிலாம் பண்ணிட்டாங்க, வந்து மிகப்பெரிய கோழைகள்னு சொல்லிட்டு. இப்போ கோழைகளை அனுப்பி வச்சது யாரு அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயமும் வந்து அவரை நோக்கியே கேள்வி எழுப்புறாங்க பலரும். அது எப்படி நீங்கள் பார்க்குறீங்க?
நான் என்ன சொல்றேன்னா, இப்போ நான் தவறு பண்றேன் அப்படின்னு சொன்னா இந்த வார்த்தையை நான் எப்படி பகிரங்கமா வெளியிடுவேன் பத்திரிகையாளர் மத்தியில்? ஏன்னா வந்து ஒரு கொலை நடந்து அந்த சுவடு மறையாம அந்த ரத்த காயம் இது அந்த கதறல் எவ்வளோ நம்ம அதை பார்த்தோம் அப்படின்னு நம்ம தெரியும் நல்லாவே. அப்படின்னும் போது அந்த எதுவுமே அந்த ரணம் மாறுறதுக்கு முன்னாடியே எப்படி நம்ம இந்த மாதிரி பேச முடியும்? அப்போ வந்து இது வந்து கண்டுபிடிக்கணுன்றது தான் அவரோட ஆதங்கம். ஆதங்கத்தை வெளியிடுறாரு. வெளியிடும் போது நீங்க தான் அது சொன்னீங்க அப்படின்னா இந்த பயம் இருக்கவே எப்படி பேச முடியும்? ஸோ இதை நம்ம யோசிக்கணும். மக்கள் எல்லாத்தையும் பார்த்துட்டு தான் இருக்காங்க, மக்களுக்கு எல்லாம் தெளிவு இருக்கு. ஆனால் வந்து இது அரசியலுக்குள்ள இருக்கிற சில என்ன சொல்றது, பின்குள்ள முள்ள உள்ள ஒன்று வச்சு புறம் ஒன்று பேசுவோம் அப்படின்ற ஒரு எண்ணம் கொண்டவர்கள் வந்து செய்யும் வேலை தான் நான் நினைக்கிறேன் இது.
இப்போ பொதுவாக இப்போ ஆம்ஸ்ட்ராங் வழக்கில் வந்து இப்போ இவ்வளோ மாத காலம் ஆகி போச்சு. இந்த நிலையில இப்போ கிட்டத்தட்ட 30 பேரை வந்து கைது பண்ணியிருக்கிறாங்க. இப்போ 3 என்கவுண்டர்கள்னு சொல்கிறாங்க. இந்த என்கவுண்டர்கள்லாம் நாடகம் அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் சொல்கிறாங்கல்ல, அதெல்லாம் நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
அதாவது வந்து ஒரு காவல்துறை வந்து தன் கடமையை செஞ்சாலும் தவறுன்றாங்க, காவல்துறை செய்யலைனாலும் மெத்தனை போக்குன்னு சொல்றாங்க. அப்போ என்னதான் வேணும்? உள்ளே இருந்து அவங்க வந்து என்ன பண்றாங்கன்றது ஓப்பனாக வந்து மக்கள்கிட்ட பேச முடியாது, சொல்ல வேண்டிய அவசியமும் இல்லை. உண்மையான குற்றவாளிகளை தேர்ந்தெடுத்து அவங்களுக்கு உண்டான உரிய தண்டனை வழங்கப்பட்டுட்டு இருக்கு. இதை நீதிகளை நம்ம பார்த்துருக்கோம். சிலது வந்து காத்து போக்கில் கடந்து போனதும் உண்டு. ஆனால் இதுக்கு வந்து மெனக்கேடுறாங்க, இதுக்கு வந்து அழுத்தம் இருக்கு, நிச்சயமா பண்ணியாகணுன்ற வந்து ப்ரெஷர் வந்து எல்லா தலைவர்களும் முன் வச்சுட்டு தான் இருக்காங்க. அதனால வந்து இதை நம்ம வந்து கண் துடைப்புன்னு சொல்ல முடியாது, இது வந்து எப்படின்னு சொல்ல முடியாது. அந்தந்த இடத்துல இருந்து வேலை பார்க்குறவங்களுக்கு தான் அதோட பணி சுமை என்னன்னு தெரியும்.
இல்லை, எங்கள் கண் துடைப்பு அந்த மாதிரியான வார்த்தைகளாக இருந்தால் பரவாயில்ல. இப்போ நாடகம் அப்படிங்கிறது தான் வந்து ஒரு எல்லாருமே பார்க்குறாங்க.
அதான் சொல்றேன், பேச்சுரிமை எல்லாருக்கும் இருக்குன்றதுனால என்னன்னாலும் பேசலாம் அப்படிங்கிற ஒரு வார்த்தையில எல்லாரும் பேசுறாங்க. ஆனா அப்படி இல்லைன்னு தான் நான் சொல்றேன்.
ஓகே, இப்போ நீங்கள் வந்து இப்போ ஆளக்கூடிய திமுக கூட கூட்டணியில் இருக்கக்கூடிய காங்கிரஸ் வந்து இப்போ காவல்துறையை வந்து திமுக தான் கட்டுப்படுத்துது அந்த மாதிரியான ஒரு விஷயங்கள்லாம் சொல்கிறாங்க. இப்போ சமீப காலமாக என்கவுண்டர்ஸுங்கிறது அதிகரிச்சுக்கிட்டே இருக்குது. இப்போ ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கில் 3வது என்கவுண்டர் இது. நேற்று வந்து அவங்க இவரை கைது பண்ணும்பொழுது இப்போ என்கவுண்டர் செய்யப்பட்டவருடைய மனைவி வந்து இந்த என் கணவனை வந்து கொன்னுடுவாங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயத்த வந்து அவங்க சொல்கிறாங்க. ஆனால் மறுநாள் பார்த்தா என்கவுண்டர் செய்யப்படுறாரு. அப்போ இதுக்குள்ளே வந்து இது ஒரு பிளான்டு மாதிரி தானே தெரியுது, பிளான்டு என்கவுண்டர் அந்த மாதிரி தானே சொல்வீங்க.
இல்லை, அப்படி நம்ம சொல்ல முடியாதுங்க. இப்போ வந்து ஒரு ஒரு துறைக்கும் ஒரு ஒரு புரோட்டோகால்னு ஒன்று இருக்குது. அந்த புரோட்டோகால் படி தான் அவங்க ஃபாலோ பண்ணுறாங்க. இது நம்ம பொதுமக்களாக இருந்து வெளியிலேருந்து பார்க்கும்போது அவங்களோட கணவர் அப்படின்னும் போது அவங்களோட ஆதங்கத்தில் அவங்க பேசுகிறாங்க. அது மாதிரி நடந்தாலும் அந்த நேரத்தில் வருத்தம்னா கூட அதில் என்ன நடந்திருக்குன்றது வந்து அந்த சட்டத்துக்கு தான் தெரியும், காவலர்களுக்கு தான் தெரியும். நமக்கு அதை வந்து ஓப்பனாக சொல்லுவாங்க அப்படிங்கிறது வந்து கிடையாது. இறந்தவர்கள் வந்து நிறைய விஷயங்கள்ல வந்து கடந்து வந்திருப்பாங்க, பாதிக்கப்பட்டிருப்பாங்க. அதனால என்ன நடந்திருக்கும்னு நமக்கு தெரியாது. தெரியாத விஷயத்தை பேசுவது சரியா அப்படின்னும் போது இல்லைன்னு தான் நான் சொல்லுவேன்.
இப்போ இந்த ஆம்ஸ்ட்ராங் வழக்கை வந்து அப்போ காவல்துறை கையாளுவது வந்து சரியான வழியில தான் கையாளுறாங்க. எடுக்கக்கூடிய இந்த ஆக்ஷன்ஸ்லாம் வந்து உங்களுக்கு போதுமானதாக இருக்கா?
இல்லை, அது இருக்க போய் தான் இப்போ நீங்கள் சொன்ன அந்த 3 என்கவுண்டருமே வந்து சரியாக இருக்க போய் தான் அதெல்லாம் நடக்குது. ஸோ இன்னும் ஆராய்ச்சி நடந்துட்டு தான் இருக்குது, இன்னும் முடியலை. அப்படின்னும் போது தேடுதல் வேட்டையில தான் இருக்காங்க. தேடி உண்மையான குற்றவாளிகள் கொண்டு வருவாங்கன்றதை நானும் நம்பிக்கையோட இருக்கேன்.
ஓகே. இப்போ பாஜகவுடைய ஒருங்கிணைப்பாளர் ஹெச் ராஜா அவர்கள் வந்து ஒரு விஷயத்தை வந்து செல்வப்பெருந்தகை நோக்கி ஒரு விஷயம் சொல்லியிருக்கிறாரு. ஆடிட்டர் கொலை வழக்கில் வந்து செல்வப்பெருந்தகை அவர்களுக்கு வந்து சம்பந்தம் இருக்கு. அவர் வந்து என்னோட ஆடிட்டர் வந்து என்னோட ரொம்ப நெருங்கிய நண்பர், இந்த வழக்கை வந்து மீண்டு எடுத்து விசாரிக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயத்த வந்து சொல்லியிருக்கிறாரு. நீங்க எப்படி பார்க்குறீங்க?
அதாவது வந்து இப்போ என்ன சொன்னால் இவரை வந்து வாய் அடைக்கலாம், இல்லை உள்ளே கொண்டு வைக்கலாம், இல்லை பதவி விலக்கம் செய்யலாம். இந்த எண்ணம் வந்து பிஜேபிக்கு கூடுதலாக இருக்குது. அப்படின்னும் போது இப்போ என்ன செய்யலான்றது வந்து முன்னாடி பின்னாடி நடந்த விஷயங்கள்லாம் தோன்றாங்க. இதில் எல்லாத்துலேயுமே வந்து நான் எதுலேயுமே வந்து சம்மந்தப்பட்டிருந்தாலும் அதை வந்து சரிவர கோர்ட் வழியாக வந்து அந்த காப்பியை வந்து அவர் கையில் வச்சிருக்கான்றது நிறைய இடங்கள்ல அவர் சொல்லியிருக்காரு. இப்போ இந்த ஆருத்ரா வழக்குலையும் வந்து அண்ணாமலை அவர்கள் சொல்லும்போது அதை வந்து எல்லாத்துலேயுமே வந்து அந்த இது கூகுளில் போய் கூட நீங்கள் சர்ச் பண்ணி பார்த்துக்குங்கன்னு சொன்னாங்க. எல்லாத்துலேருந்து நான் வெளியே வந்துட்டு இது கம்ப்ளீட்டாக வெளியில் வந்து என் மேலே எந்த ஒரு பழி பாவமும் இல்லைன்றதை வந்து வெளிப்படையாக தான் அவர் சொன்னார். அப்படின்னும் போது திருப்பி இது இருக்குது அப்படின்னு சொல்லும்போது இது எதுக்குன்னு எனக்கு சொல்ல தெரியல. இதில் முழுக்க முழுக்க நான் என்னோட பார்வையும் சரி மக்களுடைய பார்வையும் இதுவாக தான் இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். அரசியல் லாபத்திற்காக வாயடைக்கும் வேலையில் பிஜேபி எப்பொழுதும் இறங்கும். அது வந்து இப்போ வேகப்படுத்தி இறங்குது. அது வந்து சரி வராதுன்னு தான் சொல்லலாம். இதே வார்த்தையை நான் திருப்பி கேட்குறேன். இப்போ இதே அண்ணாமலை சொன்ன வார்த்தைகளும் இருக்கட்டும், பிஜேபியில் இருக்க எத்தனை ஹிஸ்ட்ரி ஷீட்டர்ஸ் இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் கூட சொல்ல வேண்டாம், நம்ம தமிழிசை அக்கா சொல்லியிருக்காங்க. நான் இருக்கும்போது இல்லை, அண்ணாமலை வந்ததுக்கு அப்புறமா இத்தனை பேர்கள் வந்து இணைஞ்சிருக்காங்க கட்சியில், அவங்களுக்குலாம் வந்து மாநில பொறுப்புலேயே கொடுத்துருக்காங்க அப்படின்னும் போது வருத்தம் அளிக்குதுன்னு சொல்லிட்டு. அப்படின்னும் போது இப்போ இவங்களெல்லாம் என்ன பண்றது? இப்போ கண்ணுக்கு தெரிஞ்சு நடந்த விஷயங்கள் ஆருத்ரா விஷயத்துல வந்து இவங்க என்ன முடிவு பண்ணாங்க? அப்போ மக்களுடைய பணம் அப்படின்னாவே வந்து இவங்களுக்கு ஒண்ணுமே கிடையாதா? இப்போ எத்தனையோ விஷயங்கள் எங்க தலைவர் கூட தான் சொல்றாரு, அதானி விஷயத்துல இருந்து அம்பானி விஷயம் இப்போ வந்து இப்போ வரைக்கும் எதுவுமே பதில் இல்லையே. இது என்ன ஆர்ப்பாட்டம் போராட்டம், மக்கள் கேட்டாலும் என்ன இது பண்ணாலும் எங்களை வந்து நீங்க திருப்பி நீங்க கொஸ்டின் கேட்குறீங்க, எங்களை அவதூறா பேசுறீங்க, அதுக்கெல்லாம் பதிலே இல்லையே. எங்க தலைவரை வந்து இதுக்கு மேல என்னங்க சொல்லணும்? ராகுல் காந்தி அவர்கள் வந்து தேச துரோகின்னு சொல்றாங்க. என்ன தேச துரோகம் பண்ணாங்க சொல்லுங்க? அப்ப இவங்க வாய் வந்து என்ன வேணாலும் பேசலாம் அப்படிங்கிற ஒரு இதுல வந்து தெளிவா பேசிட்டு இருக்காங்க, யாரும் பேச முடியாதுன்னு சொல்லிட்டு. அது கிடையாது. காலம் மாறும் நிச்சயமா. வந்து இப்ப இன்னும் சொல்ல போனா பிரிட்டிஷ்காரங்க கிட்ட இருந்து நம்ம வந்து விடுதலை பெற்றோம். ஆனா இப்ப வந்து பிஜேபி கிட்ட மாட்டிட்டு முடிக்கிறோம்னு நினைக்கிறேன். அடுத்த இரண்டாம் விடுதலை போராட்டத்துக்காக நம்ம திருப்பி வந்து போராட்டம் பண்ணி தான் இதுல இருந்து மீண்டு வரணும்னு நான் நினைக்கிறேன்.
பார்ப்போம் மேம். என்னுடைய கேள்விகளுக்கு உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு மிக்க நன்றி.
நன்றி.